ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மேச்சேரி பத்திரகாளி அம்மனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். 800 வருடங்கள் பழமையானது இந்த கோவில். இந்த கோவிலில் இருக்க அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, நான் சொல்ல சொல்ல அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அஷ்டபுஜங்கள் இருக்கும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ர ரூபமான சூலாயுதம் வச்சுருப்பாங்க. அப்புறம் கபாலம், உடுக்கை, வாள், கேடயம், தலை, அப்புறம் மணிகளை தாங்கிய தண்டையணி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் பொன் சலங்கை அணிந்த கால்கள் இருக்கும். அதில் வந்து வலது காலை மேலூன்றி இடது காலை வந்து அசுரன் மேலே இருக்கிற மாதிரி வீராசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. அம்மாவோட மூக்கில் வந்து அப்படியே மூக்குத்தி மின்னும், பவளவாய் ஜொலிக்கும் புன்சிரிப்போட. அப்புறம் அக்னி மகுடமும் குண்டலமும் அணிந்திருப்பாங்க. அந்த பத்திரகாளியை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, இந்த அன்னையை நம்ம கும்பிட்டோம்னாக்கா 21 தலைமுறைகள் நம்ம செஞ்ச பாவமெல்லாம் போயிடுமாம். பாவம், சோகம், ரோகம், அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த நோய் நொடி எது இருந்தாலுமே எல்லாமே போயிடுமாம். எந்த விதமான தோசை இருந்தாலும் போயிடுமாம். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கால்நடைகளுக்கு ஏற்படுற நோய் கூட இந்த அம்மனை கும்பிட்டா நீங்கிடுமா. நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மேச்சேரி பத்திரகாளி அம்மனை பார்க்கலாம். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஏற்கனவே ஆடி மாதம் அம்மன் மாதம் அப்படின்னு நம்ம போட்ட வீடியோ எல்லாம் இருக்குது. அதனால் எல்லா கோவிலுக்குமே இந்த அம்மன் மாதத்தில் போய் பார்த்துட்டு வந்துடலாமா? Okay, bye. Radhe Krishna.